கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் செபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தெய்வமே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருமையான பெற்றோரை கொடுத்தீரே, அதற்காய் உம்மை துதிக்கிறோம். அவர்களை கனம் பண்ண எங்களுக்கு கற்றுத்தாரும். அவர்கள் வயதாகும் போது அவர்களை அசட்டை பண்ணாதபடி அவர்களை தாங்கவும் அவர்களுக்கு உதவி செய்யவும் எங்களை பழக்குவியும். எங்கள் பெற்றோரின் பாதங்கள் கல்லில் இடராதபடி தூதர்களை கொண்டு தாங்கி அருளும். வயதான காலத்தில் அவர்கள் மனம் சோர்ந்து போகாதபடி அவர்கள் சந்தோஷமாய் எங்களை ஆசீர்வதிக்கும் நிலையில் அவர்களை நாங்கள் வைக்க எங்களுக்கு உதவி செய்யும். பெற்றோரை கனம் பண்ணுகிறது போல ஆவிக்குரிய தகப்பன் உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதையே நீர் விரும்புகிறீர். சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறது உத்தமம் என்று வேதத்தில் நாங்கள் காண்கிறோமே. தகப்பனே, உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து சுத்த இருதயத்தோடே நாங்கள் எங்கள் காணிக்கைகளை உமக்கு செலுத்த எங்களுக்கு கிருபை தாரும். நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபைகள் எத்தனை அதிகம் தகப்பனே. அவற்றை நாங்கள் நன்றியோடு நினைத்து உம்மில் அன்பு கூர்ந்தவர்களாக எங்கள் காணிக்கையை உமக்கு படைக்க எங்களுக்கு கிருபை தாரும். நாங்கள் செலுத்தும் துதியின் காணிக்கையை நீர் சுகந்த வாசனையாக ஏற்றுக்கொள்ளும்படி எங்களை நீர் தகுதிப்படுத்தும் தகப்பனே. எங்கள் சரீரத்தை முதலாவது உமக்கு படைக்கிறோம். நீர் எங்களை ஏற்றுக்கொண்டீர் என்ற நிறைவோடு நாங்கள் உமக்கு துதிகள் செலுத்த எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.